அவர் நம்ம தம்பி அவர் தினேஷா ரேங்க் கார்டு வாங்கினா அப்பா அடிப்பார். அம்மா மட்டும் பெரியம்மா கூப்பிட்டு, நீ கம்மியாவா வாங்கியிருக்க, எவ்வளவுடா வாங்கியிருக்க? இவ உடனே எங்க வாத்தியா இங்க போடவே மாட்டேங்கிறாங்க. சொல்லி தொலை, எவ்வளவு வாங்கியிருக்க? நாற்பத்தி நாலு. பரவாயில்ல, உங்க அப்பா முப்பத்தி நாலு தான் வாங்கியிருக்காரு. அந்த இதை சொல்லி கொடுத்து அவரையும் கெடுத்து இவனையும் கெடுக்க. ஏன் அவர் மார்க்குக்கு அவர் சொன்னார் இல்லையா, நான் ஒரு வயதிலே ஃபெயிலாக போனேன், இப்போதான் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்கப்படாது. அப்பாட்ட ரேங்க் கார்டு காட்டினா உடனே கண்டிப்பார். தப்பு இல்லை, அவர் கண்டிக்காம யாரு கண்டிக்கிறது? யார் கண்டிக்கிறது? ஏய், கண்டிக்கிற உரிமை தகப்பனுக்கு உண்டியா? அவன் தாயா தோளில் தூக்கி சுமக்கிறவன், அவன் கண்டிக்காம யார் கண்டிக்கிறது? கண்டிச்சா நீங்க நல்லதுக்கு தான் கண்டிப்பார். நீ போய் தெருவிலே நில்லுன்னு சொல்லி அப்பா கண்டிச்சிருக்காரா? ராத்திரியெல்லாம் தூங்காம டிவி பாருன்னு கண்டிச்சிருக்காரா? இல்லையே. ஏன்டா என் நேரம் அந்த டிவியை பார்த்துக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் படி, அப்படித்தானே கண்டிக்கிறாரு. அது தகப்பனுக்கு உரிமை இல்லையா? தினேஷ், அதுல அவங்க அம்மா பெரியம்மா அப்பா என்ன சொல்லுவார்? தண்டச்சோறுன்னு திட்டுவாரு. அம்மா ஆணி கழிஞ்சு ஆடி போயிட்டா என் புள்ள எங்கேயோ போயிருவானா. நிஜமா மனசாட்சியோட சொல்லுங்க, களவாணியா தெரிவான்னு அர்த்தம். அதுல பாத்தீங்களா, அவங்க அப்பா துபாயில இருந்து பணம் அனுப்புவாரு, இவன் எடுத்துட்டு ஊர் சுத்திட்டு இருப்பான். சரண்யா அவன் பிள்ளைய நம்பிக்கிட்டு இருக்கும். இப்படித்தான் ஒரு பிள்ளைய கெடு.